Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் 11 முறை இதை சொல் என் செல்லமே. நாளை நல்லதொரு திடீர் திருப்பம் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்லும் மந்திரத்தை சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கான விடியலாக நாளை விடியப் போகிறது. கவலைப்படாதே. நான் இருக்கும்போது நீ ஏன் கண் கலங்குகிறாய் என் செல்லமே? உனக்கான காரியத்தை நல்லபடியாக முடித்துத் தரப்போகிறேன். நாளை விடியல் உனக்கான விடியலாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கு வேண்டியதையெல்லாம் தந்து உன்னை வழி நடத்தி செல்ல உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். பிரச்சனை தீர்ப்பாரோ மாட்டாரோ என்று குழம்பாதே. மனம் தடுமாறும் போது ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல். நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் வரும். ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு என் செல்லமே. முடிந்தவரை என்னிடம் மட்டும் பேசும். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். அந்த சமயத்தில் நீ தனியாக இருக்கும் உணர்வு உனக்குள் இருந்து அது மறைந்துவிடும். ஐயப்பா, நான் தனியாக இருக்கிறேனே, தனியாகவே போராடுகிறேனே என்று நினைக்க வேண்டாம். தனியாக போராடுவதே ஒரு தைரியம்தானே. கவலைப்படாதே. நான் கண்டு கொள்ளவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி அமைதியையும் ஆனந்தத்தையும் நிச்சயமாக அள்ளி அள்ளி வழங்கப் போகிறேன். நிச்சயமாக நீ நினைத்தது போன்ற நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கை வளமாகும். என் சமாதியில் உன் காலடி படும்போது இதையெல்லாம் புரிந்து கொள்வாய். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே, நல்லதுதான் நடக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். உன்னை நல்லபடியாக உயர்த்துவதற்காகத்தான் உனக்கு பல சோதனைகளை நான் உனக்குள் நடத்தி காண்பித்தேன். அதே நேரத்தில் உனக்குள் உன்னை சுற்றி கெட்ட நபர்களும் இருக்கிறார்கள் என்பதை புரிய வைப்பதற்காகத்தான் சில கஷ்டமான நேரங்களையும் உனக்கு நான் சோதனை செய்தேன். போதுமா என் செல்லமே? முயற்சி செய், போராடு. முயற்சி போராட வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் வர வேண்டும். அதைவிட முடியும் என்ற நம்பிக்கையும் வர வேண்டும். தலையில் கை வைத்து முடங்கி போய் உட்கார்ந்து விடக்கூடாது. என்னால் இதிலிருந்து வெளிவர முடியும் அப்படி என்று நினைத்தாலேதான் போராடுகிற காரியம், பிரச்சனைக்குரிய தீர்வு எல்லாம் உன்னால் வெற்றியில் சாதிக்க முடியும்.
முதலில் அந்த தகுதியை வரவழைத்துக்கொள். நிச்சயமாக அந்த சமயத்தில் உன் சாயப்பா நான் உதவுவேன். கர்மாவிலிருந்து அப்போது வெளிவந்து விடலாம். உன் முயற்சிகளுக்கு என்றும் உன் சாயப்பா கை கொடுப்பேன். வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதில்தான் உன் வெற்றியே இருக்கிறது. அந்த சமயத்தில்தான் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் செல்லமே. என்னையே துணையாக நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக நல்லதொரு நியாயத்தை தருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்காக உறுதியாக துணை இருப்பேன். உன்னை விட்டு இனி உன் துன்பங்கள் உன்னை விட்டு முழுவதுமாக விலகும். நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. மிகப்பெரிய சோதனைகளில் எல்லாம் பெரிய சாதனைகளை ஒளித்து வைத்திருக்கிறேன். அதனால் கலங்கி வேண்டாம். முன்னோக்கி வாய். தைரியமாக என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியுடனும் வேண்டிய வரத்தையும் பெற்றுக்கொண்டுதான் செல்வார்கள். விரைவில் உன் வாழ்வில் புதிய மாற்றங்கள் வரும் என் செல்லமே. காத்து கொண்டிரு, கவலைப்படாதே. கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையால் அதிகம் சாதிக்க முடியும். யாருமே இல்லை என்று வருந்தாதே. நியாயமும் தர்மமும் உன்னிடம் இருக்கும்போது அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. சதா எதையோ யோசித்து கொண்டே இருத்துக்கிறாய் என் செல்லமே. சாயப்பாவுக்கு எல்லாம் தெரியும். உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு நன்றாக தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில் உன் சாயப்பா இறங்கி உனக்கு நிச்சயம் நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பேன். நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. இதோ என் சாய்பாபாவின் கரங்களை இறுக பற்றிக்கொள். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய் நாளை. சாயப்பா இது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நிச்சயமாக நடக்கவே நடக்காது. நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்தால் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த என் செல்ல பிள்ளை நீ. உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி வேண்டினாய் அல்லவா? என் செல்லமே, என் மனம் பொறுக்கவில்லை. நிச்சயமாக நாளை உன் வாழ்க்கையின் நல்லதொரு திருப்பம் ஏற்படும். மகிழ்ச்சியில் துள்ளுவாய். வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பி விட்டாய். இதோ உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன் உன் சாயப்பா. உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்கான புத்துணர்ச்சியுடன் செயல்படு. நிச்சயமாக அதில் முன்னேற்றம் கிடைக்கும். உன் மனதில் சாயி சாயி என்று என்னை அழைத்தாலே போதும், ஓடோடி வருவேன்.
நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. பல நன்மைகள் நடக்க இருக்கிறது, கவலைப்படாதே. நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். நாளை காலை நிச்சயமாக அந்த நல்லதொரு நேரத்தை பயன்படுத்திக்கொள் நல்லபடியாக. திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. போராட்ட வாழ்க்கை நல்லதொரு முடிவுக்கு வரப்போகிறது. நீ செய்யப்போவதெல்லாம் சாதனைதான். சோதனை தீர்ந்து விட்டது என்று நினைக்காதே. சோதனை வரும் போகும். அதே போலத்தான் உன் வாழ்வில் பிரகாசம் மட்டும்தான் இருக்கும். கவலைப்படாதே. இப்போது நீ கவலைப்பட்டாலும் உன் எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். உன் துயரங்கள் எல்லாம் மறையும். நிச்சயமாக நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. ஆம், இன்று இரவு தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை 11 முறை சொல் என்று சொன்னேன் அல்லவா? அல்லது ஒரு திருப்பம், திடீர் திருப்பம் கிடைக்கும். அந்த மந்திரம் இதுதான். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று 11 முறை தூங்குவதற்கு முன் சொல்லிக்கொண்டே கண்ணுறங்கு என் செல்லமே. நாளை காலை உனக்கான திடீர் திருப்பமாக நல்லதொரு விடியலாக விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.